தொகுதிக்கு சென்னையிலிருந்து நாங்க தலைவரோட வரும்போது இந்த வழியா தான் விருத்தாசலத்திற்கு எத்தனையோ எத்தனையோ வாட்டி வந்திருக்கோம். ஆனா தலைவர் இல்லாம இன்னைக்கு உங்க முன்னாடி நான் வந்து வாழ்க்கை முழுவதும் என்னுடைய தொண்டர்களுக்காகவும் என்னுடைய தமிழக மக்களுக்காகவும் தான். மிகப்பெரிய ஒரு சவால். இன்னைக்கு அதிமுகவுடன் நம்ம கூட்டணி அமைச்சிருக்கோம். அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோட இந்த கூட்டணி மகத்தான ஒரு கூட்டணியாக வந்து அண்ணன் எடப்பாடியார் ஒரு தொகுதியினுடைய வேட்பாளராக உங்க முன்னாடி நிற்கிறாரு. ஒரு மகத்தான வெற்றி அவருக்கு தரணும். ஏன்னா அவர் நல்லவர், பண்பாளர், ஒரு சிறந்த ஒரு வேட்பாளரை கேப்டன் உங்களுக்காக ஆசீர்வாதத்தோடு கொடுத்திருக்கார். நான் எல்லா இடத்துலயும் சொல்றது மாதிரிதான், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் என்கின்ற மூன்று பேருடைய ஆசீர்வாதத்தோட, அண்ணன் எடப்பாடியாரோட ஆசீர்வாதத்தோட நமது வேட்பாளர் இங்க உங்க முன்னாடி நிற்கிறாரு. அவருக்கு நீங்க சிவக்கொழுந்து அவர்களுக்கு வெற்றி சின்னம் ஆற்று குறுக்க உயர்மட்ட பாலம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது ஏற்கனவே. அதே மாதிரி கீழக்குறிச்சியிலிருந்து மாளிகை மேடு மயூர ஆற்றின் குறுக்க உயர்மட்ட பாலம் ஏற்கனவே நம்ம விபத்துகள் அதிகமாக நடக்கிறதுனால இந்த பகுதியில அரசு மருத்துவமனை உறுதியாக கொண்டு வந்து உங்கள் பயன்பாட்டிற்கு நமது வேட்பாளர் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் பேசி உங்களுக்காக ஒரு மருத்துவமனையை இங்க கொண்டு வருவோம். அதே மாதிரி கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இங்க இருந்தார் எம்பியா, ஞாபகம் இருக்கா யாருன்னு? ஏற்கனவே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எம்பி இங்க இருந்தாரு, ஞாபகம் இருக்கா? மறந்துட்டீங்களா? ஆமா, ஒரு வாட்டியாவது தொகுதி பக்கம் வந்தாதானே மக்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஓட்டு வாங்கின்னு போனதோடு சரி, அந்த வேட்பாளரை அந்த எம்பியை நீங்க ஒரு வாட்டி கூட பார்க்கல. வர வழியெல்லாம் பார்த்தேன், காணவில்லைன்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருக்கிறாங்க அவருக்கு. அந்த அளவு இன்னைக்கு மக்களுக்கு எந்தையும் செய்யாத ஒரு பார்லிமெண்ட் மெம்பரா அவர் வாழ்ந்திருக்கார். ஆனா நம்ம சிவக்கொழுந்து அப்படி கிடையாது. இந்த மண்ணின் மைந்தர், பண்ருட்டிலேயே பிறந்து வளர்ந்து உங்களுக்காக உழைக்க கேப்டன் உண்மை விசுவாசியாக, கேப்டனின் வலது கரமாக உங்களுக்காகவே பணியாற்ற ஒரு நல்ல வேட்பாளரை இன்னைக்கு உங்க முன்னாடி நிறுத்தியிருக்கோம். இங்க சிவக்கொழுந்து போட்டியோட கூட்டணி, அதிமுக தேமுதிக கூட்டணி, அவங்க பாட்சாவை இங்க பலிக்கணும்.
ஏன் நான் சொல்றேன்றதை புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு விஷ்ணு பிரசாத்துக்கும் கடலூர் மாவட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? அவர் ஏற்கனவே ஆரணியில நின்று மக்களையே அவர் சந்திக்கலன்னு சொல்லி ஆரணி தொகுதியில மக்களும் புறக்கணிச்சு காங்கிரஸ் தொகுதியும் புறக்கணிக்காது. இது யார் கூட்டணி? கேப்டனும் அண்ணன் எடப்பாடியார் அமைச்ச கூட்டணி. இது ஒரு மகத்தான கூட்டணி, மக்கள் போற்றும் கூட்டணி, ஒட்டுமொத்த தொண்டர்கள் விரும்பிய கூட்டணி. இந்த கூட்டணி சாதாரணம் இல்லை. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு மகத்தான கூட்டணி. அண்ணன் எடப்பாடியார் நானும் இந்த கூட்டணி அமைச்சிருக்கோம். இன்னைக்கு இங்க இல்ல, தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்த மக்கள் இந்த கூட்டணியை வரவேற்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. இது ஒரு ராசியான கூட்டணி. இந்த கூட்டணி எப்படி 2011 மகத்தான வெற்றி பெற்றோமோ அந்த வரலாறு மீண்டும் திரும்பி இருக்கிறது. இந்த வரலாறு இனி தொடரும். 26 மகத்தான வெற்றியை இந்த கூட்டணி நிச்சயம் அமைத்து ஒரு மக்கள் ஆட்சியை நிச்சயம் மலரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். அதனால நான் இரட்டை இலை சின்ன வெற்றி பெற செய்ய வேண்டிய முழு பொறுப்பு உங்கள் அத்தனை பேர் கையிலும் கொடுக்கிறேன். நாளையிலிருந்து வீடு வீடாக தலைமையிலிருந்து கீழ்கிழ தொண்டர் வரைக்கும் அவங்கவங்க அவங்கவங்க தாய்க்குலங்கள், பெண்கள், இளைஞர்கள், கட்சியினர், எல்லா கட்சியினரும் ஒன்னா இணைஞ்சு வீடு வீடாக போய் வாக்கு சாவடி அந்த நம்ம டோர் ஸ்லிப் கொடுப்போம். அது மட்டும் இல்லாம டோர் டு டோர் நீங்க போய் கேன்வாஸ் பண்ணும். வீடு வீடா போய் நீங்க நம்ம சிவக்கொழுந்துக்காக ஓட்டு கேட்கணும். கேட்பீங்களா? வீடு வீடா போய் ஓட்டு கேட்பீங்களா? ஏன்னா இன்னைக்கு எதிரணியினர் அதைத்தான் கையில எடுக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க ஆட்சியில இருக்கிறதுனால ஓட்டுக்கு காசு கொடுக்க வருவாங்க. ஆனா நம்ம வேட்பாளர் ஏழை, ஆனா மக்களை மட்டுமே நம்பினவர் நல்ல மனுஷன். அவருக்கு எம்பி நிதியில வர ஒரு ரூபா கூட அவர் லஞ்சமா ஊழலா எடுக்காம எல்லாத்தையும் தொகுதி மக்களுக்காகவே கொடுத்து இந்த தொகுதிக்காக சிறந்த முறையில பாடுபடுவார். அதனால இன்னைக்கு ஆட்சி பலம், அதிகார பலம், பணபலத்தோட வர்றவங்களுக்கு நீங்கள் நல்லதொரு பாடத்தை இந்த தேர்தலில் புகட்டணும். நாளையிலிருந்து நீங்க எல்லாருமே வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி பெற செய்வீர்களா? கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டு முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? நமது சிவக்கொழுந்துவை வெற்றி பெற செய்வீர்களா? 1ஆம் நம்பர்.
பட்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? நம்ம வேட்பாளர் பேர் என்ன? எத்தனாவது நம்பர் பட்டன்? என்ன சின்னம்? எத்தனாம் தேதி நீங்க போய் ஓட்டு போடணும்? யாரும் மறக்கல இல்ல? உங்க கையில ஒப்படைச்சிட்டு போற சிவக்கொழுந்த மீண்டும் வந்து உங்களை சந்திப்ப வெற்றி விழா கூட்டத்தை ஓட்டு போடுங்க. 1வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாருங்கள். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நமது வேட்பாளர் நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்று சொல்றேன். ஏன்னா அவர் யாருடைய செல்ல பிள்ளை? கேப்டனின் செல்ல பிள்ளை. அதனாலதான் சொல்றேன், துளசி கூட வாசம் மாறும், நம்ம தவசி மாத்திரம் மாறினதாக வரலாறே கிடையாது. எனவே இன்னைக்கு கேப்டன் ஒரு நல்ல மனிதர், வேட்பாளருக்கு மகத்தான வெற்றியை தர வேண்டும் என்று உங்க எல்லார்கிட்டையும் நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டு, அண்ணன் இந்த கூட்டத்தை கூட்டிய அண்ணன் அருண்மொழி தேவன் அவர்களுக்கும் நமது உமாநாத் அவர்களுக்கு, இந்த ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரிகள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று ஒலிக்க சிவக்கொழுந்து அவர்களுக்கு 1வது நம்பர் பட்டன் முரசுக்கு வாய்ப்பை தாருங்கள். உங்களை மீண்டும் வந்து சந்திப்பேன், வெற்றி விழாவில் சந்திப்பேன். இந்த வெற்றி கனியை கேப்டன் பாதத்தில், கேப்டன் கோவில்ல நாம் சமர்ப்பிப்போம் என்று நாம் அனைவரும் இப்போ உறுதிமொழி ஏற்போம். கேப்டன் கோயில சமர்ப்பிக்கலாமா? இந்த வெற்றி கனியை தலைவர் சமாதியில வைக்கலாமா? இந்த வெற்றி கனியை தலைவர் சமாதியில வைக்கலாமா? உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளுங்கள் அனைவரும். மாபெரும் வெற்றியை கேப்டனுக்காகவும் நமது வேட்பாளருக்காகவும் தந்து மகத்தான வெற்றியை நீங்கள் தரணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கிறேன். என்னை வரவேற்க வந்த எல்லாருக்குமே மீண்டும் நன்றி, நன்றி, நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொடுத்தாலும் கொடுத்தாண்டா.